கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மையினாலும் கிருபையினாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அப்பா வரக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் ஒரே இரவில ஒரே நொடியில மாற்ற அப்பாவுக்கு வல்லமை உண்டு. எல்லாவற்றையும் அப்பா நிச்சயமாக உங்களுக்கு மாற்றுவாங்க. இன்னைக்கும் அப்பாவோட வார்த்தை அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனம், Apostles seventh chapter verse ten. தேவனோ அவனோடு கூட இருந்து. இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, உங்க கூட அப்பா இருக்கிறாங்க. யார் கூட இருந்தாங்கன்னா ஒன்பதாம் வசனம் verse nine, யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக விற்று போட்டார்கள். யோசேப்பு என்ன பண்ணாங்களா? விற்று போட்டாங்களாம். இந்த யோசேப்போடு கூட தான் ஏசப்பா இருந்தாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, அண்ட சராசரங்களை படைத்த தேவன் நான் உங்களோடு கூட தான் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து. இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, உங்களுக்கு என்ன உபத்திரவம் இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ, அப்பா சொல்றாங்க, எல்லா உபத்திரவத்திலிருந்தும் நான் இன்று உங்களை விடுவிக்க போகிறேன். அடுத்து என்ன சொல்றாங்க? எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே. அப்பா உங்களை சாதாரண ஒரு மனுஷனுக்கு முன்பாக இல்ல, ராஜாக்கு முன்பாக அப்பா கொண்டு போய் வைப்பாங்க. சொல்றோம், உங்க கம்பெனியோடைய சிஇஓக்கு முன்பாக கொண்டு போய் நிப்பாட்ட வைப்பாங்க. உங்க ஆஸ்பத்திரியில சிஇஓக்கு முன்பாக கொண்டு போய் நிக்க வைப்பாங்க. உங்க ஸ்கூல்ல கரஸ்பாண்டன்ட்டுக்கு முன்பாக கொண்டு போய் நிக்க வைப்பாங்க. எதுக்கு கொண்டு போய் நிக்க வைப்பாங்க? சோத்திரம். அவனுக்கு கிருபையும் ஞானத்தையும் அருளினார். சோத்திரம். உங்களுக்கு அப்பா கொடுத்திருக்க அந்த கிருபையும் ஞானத்தையும் அவர்கள் அறிந்து அவர்கள் கூப்பிட்டு உங்களை என்ன பண்ணுவாங்க? மகிமைப்படுத்துவாங்க, உங்களை கனப்படுத்துவாங்க. அந்த ராஜா அவனை எகிப்து தேச எல்லாவற்றுக்கும் அவனை அதிகாரியாக ஏற்படுத்தினான். அந்த ராஜா அந்த எகிப்து தேசம் முழுவதுக்கும் என்ன பண்ணாராம்? அதிபதியாக மாற்றினார். சோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, அந்த யோசேப்பை குறித்து நம்ம ஒரே ஒரு வசனத்துல படிச்சோம். அவர் எவ்வளவு வேதனைகள் பட்டார் தெரியுமா? நீங்க ஆதியாகமத்துல முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, கூட பிறந்த சகோதரர்களே அவரை கொல்லும்படி வகை தேடினார்கள். bible முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒண்ணு படிச்சீங்கன்னா அந்த யோசேப்பு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்னு உங்களுக்கு தெரியும். அதே போலதான் இன்னைக்கு நீங்களும் உபத்திரவப்பட்டிருக்கலாம். இங்க வேற யாரும் கொல்ல பார்க்கல, கூட பிறந்த சகோதரர்களே கொல்ல பார்த்தாங்க. அதுல ஒரு சகோதரன் ரூபன் என்பவர் இருபத்தொன்னாம் வசனம், Genesis thirty seven twenty one, ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபத்தொன்னு, அவர் எப்படியாவது காப்பாத்தலாம்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. எப்படியாவது அவனை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். இன்னைக்கும் இந்த உலகத்துல அந்த மனுஷங்க உதவி செய்வாங்க, இந்த மனுஷங்க உதவி செய்வாங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். எந்த மனுஷனாலும் உங்களை உதவி செய்யவே முடியாது. ஏசப்பா மாத்திரம்தான் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியும். அதுலயே இருபத்தி எட்டாம் அதிகாரம் டுவெண்ட்டி எயிட் வர்ஸ்ல சகோதரர் என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரவேல் கையில இஸ்மவேலர் கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு என்ன பண்ணிட்டாங்க, வித்து போட்டுட்டாங்க. இப்போ யோசேப்போட நிலைமையை பாருங்க. அந்த அப்பாவுக்கு பிரியமான பையன், அவனுக்கு தான் அந்த பலவர்ண அக்கியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, வித்து போட்டுட்டாங்க. அவர் எவ்வளோ மனசு வேதனையோட போயிருப்பாரு. இஸ்மவேலர்னா அவங்க வேற யாரும் இல்லை, சொந்தக்காரங்க தான். அவங்களாவது காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி அவரு நினைச்சாரு. ஆனா அவங்களும் என்ன செய்யல, காப்பாற்றவே இல்லை. முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அவங்க கொண்டு போய் ராஜா பார்வோனுடைய பிரதான தலையாரி போர்த்திபார் அவர்களிடத்துல என்ன பண்ணிட்டாங்க, விற்று போட்டுட்டாங்க. அவன் விலைக்கு வாங்குறான். ரெண்டாவது வசனம் பாருங்க, செகண்ட் வெர்ஸ், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அப்பா யோசேப்போடு கூட இருந்தார். இவ்வளோ பிரச்சனை மத்தியிலையும் இவ்வளோ போராட்டத்தின் மத்தியிலையும் அப்பா உங்க கூட இருக்கிறாங்க. பாருங்க, கூட பிறந்த சகோதரர் விற்று போட்டாங்க, கொலை செய்யணும்னு நினைச்சாங்க, அப்பாவை விட்டு வந்தாச்சு. பாசமா இருந்த அப்பாவை விட்டு வந்தாச்சு. இஸ்மவேலர்கள் காப்பாற்றுவாங்கன்னு நினைச்சாங்க சொந்தக்காரங்க, அவங்களும் ஒன்றும் செய்யலை. இப்போ இங்க ஒரு அடிமையாக ஒருத்தர்கிட்ட வேலை செய்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் மத்தியிலையும் போராட்டத்தின் மத்தியிலையும் அப்பா கூட இருந்து யோசேப் என்ன பண்ணாங்க, ஆசீர்வதிச்சாங்க. கூடவே யோசேப்போடு கூடயே இருந்தாங்க. மூன்றாம் வசனம் வெர்ஸ் த்ரீ, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணார். யோசேப்போடு கூட அப்பா இருக்கிறாங்கன்னு இந்த போர்த்திபாரும் நாலாவது வசனத்துல தனக்கு உண்டான யாவற்றையும் அந்த போர்த்திபார் என்ன பண்ணாராம், ஒப்புவித்தாராம். சோதரம். அடுத்த வசனம், அந்த எகிப்தின் வீட்டையும் ஆசீர்வதித்தார். இந்த யோசேப்பு நிமித்தம் போர்த்திபாரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். இந்த கால நேரத்துல அப்பா சொல்றாங்க, உங்க மூலமாக உங்க குடும்பத்திற்கு ஆசீர்வாதம், நீங்க செல்லுகிற சபைக்கு ஆசீர்வாதம், நீங்க செல்லுகிற வேலை ஸ்தலத்துல ஆசீர்வாதம், நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு அப்பா ஆசீர்வாதத்தை தருவாங்க. உங்க மூலமா அவங்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஸ்தோத்திரம். இவ்வளோ செட்டில் ஆயிட்டேன்னு சொல்லி அவர் நினைத்து கொண்டிருக்க இந்த நேரத்துல தான் அடுத்த பிரச்சனை வருது. ஏழாவது வசனத்துல போர்த்திப்பார் அந்த எஜமானுடைய மனைவி அவனை சயனி என்று சொல்லி கூப்பிடுறாங்க. ஸ்தோத்திரம். அப்போ இந்த யோசேப்பு என்ன பண்ணிருக்கலாம், நினைச்சிருந்தா அந்த தவறை செய்திருக்கலாம். ஆனா ஒன்பதாம் வசனத்துல அவர் சொல்லுகிறார், தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? இங்க மனுஷால் பார்க்காம இருக்காங்க, எல்லாரும் பார்க்காம இருக்காங்க, நீங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா எங்க அப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படின்னு சொல்லி பன்னிரெண்டாம் வசனம் வேர்ஸ் டுவெல் அவன் என்ன பண்ணா, ஓடி போயிட்டான். இங்க இந்த அம்மா என்ன பண்றாங்க, தந்திரமா போய் சொல்லி அவன் தான் தப்பு பண்ணான்னு சொல்லி ஜெயில்ல கொண்டு போய் போடுறாங்க. இப்ப பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் ஒவ்வொரு பிரச்சனையை தாண்டி கொண்டு வர இப்ப ஜெயில்ல இருக்காங்க. இப்ப பாருங்க, ஜெயில்ல இருந்தாலும் இருபத்தோராம் வசனம் வேர்ஸ் டுவெண்ட்டி ஒன், கர்த்தர் கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து அந்த தலைவனுடைய கையும் தயவு கிடைக்கும்படி என்ன செய்தாராம், கிருபை செய்தார். ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்க இருந்தாரு? யோசேப்போடு கூட இருந்தார். யோசேப்பு சிறைச்சாலையில இருந்தாரு. ஏசப்பா எங்க இருக்காங்க? யோசேப்போடு கூட இருக்காங்க. இன்னைக்கு நினைக்கிறீங்க நான் தான் பிரச்சனையில இருக்கேன், சிறையில இருக்கேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அப்போ உங்க கூட, உங்க அந்த சிறைச்சாலையில உங்க கூட தான் இருக்கிறாங்க. அங்க சிறைச்சாலை கண்கள் என்ன கிடைச்சிச்சு? தயவு கிடைக்கும்படி அப்பா கிருபை செய்தாங்க. ஸ்தோத்திரம். நீங்க இப்படியே தொடர்ந்து படிச்சு பாருங்க பொறுமையாக. நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்துல பார்வோன் என்ன பண்றாங்க, எல்லாவற்றிலும் அவனை அதிகாரியாக மாற்றுகிறார். எல்லா பிரச்சனைகள், எல்லா சூழ்நிலைகள், அங்க பானபாத்திரக்காரன் அந்த சொப்பனத்தை வெளிப்படுத்தும் போது இவன் மூலமாவது ஒரு விடுதலை வருமான்னு சொல்லி அவர் நினைச்சு பார்த்தாரு. ஆனா அந்த பானபாத்திரக்காரன் மூலமா கூட அற்புதம் நடக்கல. இன்னைக்கு நீங்களும் அந்த மனுஷன் மூலமா, இந்த மனுஷன் மூலமா, இவங்க மூலமா, அவங்க மூலமா அற்புதம் கிடைக்கும் நீங்க நினைச்சிருக்கலாம். யார் மூலமும் அற்புதம் கிடைக்காது. ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். என் மகிமை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், என் பிள்ளைகளுக்கு நான் தான் அற்புதம் செய்வேன் என்று சொல்லி இந்த காலை நேரத்துல உங்களுக்கு ஏசப்பா தான் என்ன பண்ண போறாங்க, அற்புதத்தை செய்ய போறாங்க. இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் மனமகிழ்ச்சி நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசினீர். ஸ்தோத்திரம். ஒரே இரவில நீர் அற்புதத்தை செய்தீர். இப்பொழுதும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லா விதமான அற்புதங்களையும் நீங்க சொல்றீங்க, எந்த மனுஷனும் அல்ல, நானே செய்வேன் என்று சொல்லி நீர் செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Lord. அவங்க எந்தெந்த எல்லைகளில் எனக்கு ஒரு விடுதலை வராதா, எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதான்னு ஏங்கி கொண்டு இருக்காங்க. இன்னைக்கு சொல்றீங்க, ஆம், நான் அற்புதம் செய்ய போகிறேன் என்று நீர் சொல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நான் என் பிள்ளைகளை ஆசீர்வதித்து விட்டேன், அதை காணப்போகிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா இருளும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி சென்றதுக்காக நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிற இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து குடும்பத்தில் ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போங்க, ஏசப்பா ஆசீர்வதிப்பாங்க. God bless you. Praise the Lord.